வாழ்க்கையை எதிர்கொள்ள இளம்பெண்களுக்கு தைரியம் வேண்டும் என்று நடிகை த்ரிஷா கூறினார். நடிகை த்ரிஷா மோகினி, கர்ஜனை, ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு, சதுரங்க வேட்டை இரண்டாம் பாகம், தொன்னூற்றி ஆறு, சாமி இரண்டு, ஹேய் ஜூட் ஆகிய ஏழு படங்கள் கைவசம் வைத்து நடித்து வருகிறார். இவற்றில் மோகினி, கர்ஜனை ஆகியவை கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகள். அதிக படங்களில் நடிப்பதால் சந்தோஷத்தில் இருக்கும் த்ரிஷா அளித்த பேட்டி விவரம் வருமாறு: ஒரே நேரத்தில் ஏழு படங்களில் நடிப்பது பற்றி கூறும்போது, இந்த ஆண்டு பத்து படங்களில் நடிக்க வேண்டும் என்பது எனது இலக்காக இருக்கிறது. அதிக படங்களில் ஒரே நேரத்தில் மாறி மாறி நடிப்பது கஷ்டம்தான். ஆனாலும் பரவாயில்லை. ஓய்வில்லாமல் படங்களில் நடிப்பது மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது. நான் தற்போது நடித்து வரும் அனைத்து படங்களுமே நல்ல கதைகள். அதனால் அவற்றை விடுவதற்கு மனமில்லாமல் நடிக்க ஒப்புக்கொண்டேன். தன்னை விமர்சிப்பவர்கள் பற்றி கூறும்போது, அவர்களை பற்றி சொல்ல என்ன இருக்கிறது? அவர்கள் அப்படியே இருக்கட்டும். சிலர் அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்வார்கள். ஆனால் அதை அவர்கள் கடைபிடிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்களை பார்க்கும்போது எனக்கு கோபம் வரும். என் மனம் என்ன சொல்கிறதோ அதன்படி நடக்கிறேன். கவலைகள் வரும்போது சிறிது நேரம் அழுவேன். அதன் பிறகு அவை மாயமாக மறைந்துவிடும். தோல்வி படங்கள் என்றால் வயிறு நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டுவிட்டு நன்றாக தூங்கிவிடுவேன். தூங்கி எழுந்த பிறகு தோல்வி கொடுத்த மன அழுத்தத்தில் இருந்து மீண்டு விடுவேன். மேலும் இளம்பெண்கள் பாதுகாப்பு பற்றி கூறும்போது, இளம்பெண்கள் தைரியமாக இருக்க வேண்டும். உங்கள் கனவுகளை சாதிக்கிற வாழ்க்கையை எதிர்கொள்ள துணிச்சலாக அடியெடுத்து வையுங்கள் என்றார் த்ரிஷா.